Chennai Greenways சாலையில் உள்ள மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் விஜயபாஸ்கர் வீட்டுக்குள் இன்று அதிகாலை நாலு மணிக்கு வருமான வரித்துறையினர் அதிரடியாக புகுந்தனர். அப்போது வீட்டை விட்டு யாரும் வெளியே செல்லக்கூடாது என்று அதிகாரிகள் கூறினர். இதையடுத்து பாதுகாப்பு பணிக்கு மத்திய பாதுகாப்பு படையினர் வரவழைக்கப்பட்டனர். அவர்கள் வீட்டின் கேட்டை பூட்டி பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். வீட்டில் அமைச்சர் விஜயபாஸ்கர் மற்றும் அவரது மனைவி, இரண்டு குழந்தைகள் மற்றும் உறவினர்கள் இருந்தனர். வருமான வரித்துறையினரின் திடீர் வருகையால் விஜயபாஸ்கர் குடும்பத்தினர் அதிர்ச்சி அடைந்தனர். இதனிடையே வீட்டில் இருந்த ஆவணத்தை விஜயபாஸ்கரின் உறவினர் ஒருவர் வெளியே எடுத்து வந்துள்ளார். அதனை சிஆர்பிஎஃப் படையினர் பார்த்துவிட்டனர். உடனடியாக அந்த ஆவணத்தை பறிமுதல் செய்ய முயன்றனர். அப்போது அருகில் இருந்த விஜயபாஸ்கரின் கார் டிரைவர் அந்த ஆவணத்தை எடுத்துக்கொண்டு வெளியே ஓடினார். அவரை சிஆர்பிஎஃப் படையினர் துரத்தினர். கையில் வைத்திருந்த ஆவணத்தை மதில் சுவர் வெளியே அவர் வீசிவிட்டார். அப்போது வெளியில் இருந்த விஜயபாஸ்கரின் ஆதரவாளர் ஒருவர் அந்த ஆவணத்தை எடுத்துக்கொண்டு ஓடிவிட்டார். அவரை சிஆர்பிஎஃப் படையினரால் பிடிக்க முடியவில்லை. இந்நிலையில் ஆவணத்தை வெளியே வீசிய விஜயபாஸ்கரின் கார் டிரைவரை சிஆர்பிஎஃப் படையினர் தடியால் சரமாரியாக அடித்தனர். இதன் பின்னர் அவரை அழைத்து சென்று ஒரு அறையில் தங்க வைத்தனர். அவரிடம் வருமான வரித்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தி வருவதாக கூறப்படுகிறது. விஜயபாஸ்கர் வீட்டில் இருந்த முக்கிய ஆவணத்தை அவரது கார் டிரைவர் எடுத்து ஓடிய சம்பவம் அந்த பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியது. இதனிடையே விஜயபாஸ்கரின் கார் டிரைவரை தாக்கிய சிஆர்பிஎஃப் படையினர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி அபிராமபுரம் காவல் நிலையத்தில் அமைச்சரின் ஆதரவாளர் முரளி என்பவர் புகார் அளித்துள்ளார். அந்த புகாரின் பேரில் வீட்டில் உள்ள சிசிடிவி கேமராவை காவல்துறையினர் ஆய்வு செய்து வருகின்றனர். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த செய்தி பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.